Hello friends, இன்னைக்கு கூட உங்களை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளுக்காக வைத்திருக்கிற ஒரு அழகான வாக்குத்தத்தம், அது என்னன்னு பார்ப்போமா? என் கூட சேர்ந்து நீங்களும் படிங்க. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய தேவன் உங்களை தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய குழியில விழுந்திருந்தாலும் சரி, ஆண்டவர் இன்றைக்கு கண்டிப்பாக நிச்சயமாக உங்களை தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். ஸோ நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால் குழிக்குள்ள தள்ளப்பட்டார். ஆனால் அந்த சமயத்தில் கூட யோசேப்பு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவரே, இதுலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? என்னை இதுலேருந்து விடுவிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி அவன் கூப்பிடும்போது ஆண்டவர் யோசேப்போட சத்தத்தை கேட்டு அவனுக்கு மனம் இறங்கி அவருடைய கரத்தை நீட்டி அந்த குழிக்குள்ள இருந்து யோசேப்பு தூக்கி நிறுத்தி அந்த எகிப்து தேசத்துக்கே ஒரு பெரிய அதிபதியா மாற்றிட்டார். எவ்வளோ அழகான தேவன்! யோசேப்போட வாழ்க்கையை மாற்றின அந்த தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையை அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். நீங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு மடங்கடிக்கப்பட்டு கிடக்கலாம். எத்தனையோ பேரோட பேச்சினால், அவங்களுடைய செயலினால் நீங்க குழிக்குள்ள தள்ளப்பட்டு இருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக எத்தனையோ பேர் ஒர்க் பிளேஸ்ல உங்களுக்கு விரோதமாக ஏதாவது பண்ணி உங்களை குழிக்குள்ள தள்ளி இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரை நோக்கி இயேசுவே எனக்கு மனம் இறங்கும்னு நீங்கள் சொல்லும் போது அவர் உங்கள் சத்தத்தை கேட்டு அவர் கரத்தை நீட்டி உங்களை தூக்கிவிட வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு அந்த தேவனை தான் நம்ம சேவித்து கொண்டு இருக்கிறோம். அந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களை பெரியவனாய் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு இந்த பாடலை பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். சேர்ந்து சொல்வோமா? குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே. உமது காருண்யத்தால், உமது காருண்யத்தால் என்னை பெரியவனாக்கினீரே, பெரியவனாக்கினீரே. இன்னொரு தடவை சொல்வோமா? குனிந்து குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே. உமது காருண்யத்தால் பெரியவனாக்கினீரே. அப்பா, அந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் மடிந்து போன சூழ்நிலையில கிடக்கலாம் ஆண்டவரே. அப்பா, சோர்ந்து போய் கிடக்கலாம் ஆண்டவரே. அப்பா, நீர் உம்முடைய வார்த்தையை அனுப்பி உம்முடைய கரத்தை நீட்டி அப்பா அவர்களை தூக்கி நிறுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கே நீர் அவர்களை தூக்கி நிறுத்தி அவர்களை நீங்கள் பெரியவர்களாக மாற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்ய போகிற ஒவ்வொரு நன்மைக்காகவும் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.